வணக்கம் அஹ், ராமநாதன் அர்ச்சுனா. உங்களோட இன்னொரு வீடியோவோட உங்களை இணையில எனக்கு சரியான சந்தோஷம். இன்றைய தினம் மேன்முறையீட்டு நீதிமன்றம் ஒன்றில் ஒரு முக்கியமான வழக்கு நடந்திருக்கிறது. அதில் தமிழ் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய, யாழ்ப்பாண மக்களுக்கு முக்கியமாக ஒரு மிகப்பெரிய நல்ல பலன் அந்த வழக்கில் கிடைத்திருக்கிறது. அந்த வழக்கை போட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அஹ், அந்த வழக்கை போட்டவருடைய ஒரு வைத்தியர், ஆஸ்திரேலியாவினுடைய ஒரு வைத்தியர் தான் இந்த வழக்கை போட்டிருக்கார். ஒரு சமூக நலன் சம்பந்தமான ரிட் அப்ளிகேஷன் எடுக்கிற வழக்கொண்டு அந்த வழக்கை போட்டது வந்து டாக்டர் உமாசுகி நடராஜா என்று சொல்லப்படுகிற என்னுடைய நண்பர். அண்மையில் எனக்கு கோலம் எடுத்திருந்தவா ஆன்சர் பண்ணலாம் போயிட்டு டாக்டர் உமாசுகி நடராஜா என்று சொல்லப்படுகின்ற ஒரு டாக்டர் ஒரு ஆள் தான் கோர்ட் ஆஃப் அப்பீலில் இந்த வழக்கு போடப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு இன்றைக்கு நவம்பர் பதினோராம் தேதி அஹ், போடப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு என்னன்னு சொன்னால், யாழ்ப்பாண முனிசிபல் கவுன்சில் முனிசிபல் கவுன்சில் இப்போ யார் வச்சிருக்கிறது? தமிழரசு கட்சி. ஸோ அரசியல் செய்ய வேண்டாம், நாங்கள் செய்வோம். தமிழரசுக்கு எதிராக இன்றைய தினம் அந்த வழக்கு நடந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியாது என்ன அந்த வழக்கு என்றால், இந்த முனிசிபல் கவுன்சில் மக்கள் வாழுகின்ற இடங்கள்ல குப்பைகளை கொண்டு இரவிரவா எரிக்குது. உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, இரவிரவா அவங்க எரிக்குது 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 எரிக்குது, பிரச்சனை வருதுன்றெல்லாம் சனமெல்லாம் குழம்பி இருக்கும். ஸோ அந்த சமூக ஆஹ், ஆர்வலரான உமாசுகி நடராஜா தன்னுடைய சொந்த காசை செலவழித்து மக்களுக்காக இந்த வழக்கை போட்டிருக்கிறார். சரிதானே? அது இன்றைய தினம் விவாதத்துக்கு எடுக்கப்பட்டது. அதில் வந்து ரவீந்திரநாத் கவுன்சில் ரவீந்திரநாத் வந்து டெப்ரே, ரவீந்திரநாத் டெபரே தாபரே என்றவர் தான் அவருடைய பேர். டெப்ரே என்றது அவருடைய பேர். அவர்தான் உமாசுகி நடராஜா நடராஜாக்காக இன்றைய தினம் கோர்ட் ஆஃப் அப்பீலில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இன்றைய தினம் வாதாடி இருக்கிறார். அது என்னென்றால், இந்த ரிட் அப்ளிகேஷன் என்று சொல்றது, அதாவது எழுத்து எழுத்தாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் முனிசிபல் கவுன்சிலுக்கு எழுத்தாணை கு- கொடுக்கப்பட்டிருக்கிறது. இனி நீங்கள் எரிக்கே இயலாது, குப்பைகளை என்ன செய்ய இயலாது, எரிக்க இயலாது. இனி எங்கேயாவது ஒரு இடத்துல ஜாஃப்னா முனிசிபல் கவுன்சில் கொண்டு குப்பையை போட்டு, முக்கியமாக காக்கதீவு பகுதிகளில், அதுக்கு அங்கால வட்டுக்கோட்டை போகிற பகுதிகளில், அல்லது வந்து எங்களுடைய யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை எங்கேயாவது சாமானை போட்டுட்டு எரிச்சிட்டு ஓடுதா இருந்தால் வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் போடுங்கோ, நீதிமன்ற அவமதிப்புன்னு சொல்லி இந்த வழக்கில் அவ வருஷ கணக்காக போவினம். யார் யார் போடுவினம்? அது யார் குப்பை எரிச்சாலும் போவினம். அது எங்களுடைய அஹ், மதிவதனி அம்மா முனிசிபல் கவுன்சில் மேயர் அவ எரிச்சாலும் போவா, அல்லது யாழ் போதனா வைத்தியசாலை கொண்டு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல குப்பையை போட்டு எரிச்சிட்டு ஓடினா, கோப்பேக்கில் குப்பையை போட்டு அந்த வாகனத்தோட படம் இருந்தது, அப்படி எரிச்சு போட்டு ஓடினா, அல்லது செம்மணிக்குள்ள கொண்டு எரிச்சு போட்டு ஓடினா. உங்களுக்கு தெரியும், செம்மணி இப்போது ஒரு சவக்கிடங்கு. அங்கே யாழ் போதனா வைத்தியசாலை கழிவுகள் ஒரு காலத்தில் கொட்டப்பட்டு பிரச்சனைகள் ஆரம்பித்தது. அதுக்குள்ள கொண்டே புதைச்சி போத்தில்கள் சிரிஞ்சில் எல்லாத்தையும் புதைச்சி. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஞாபகம் இருந்தால் சந்தோஷம். ஸோ மேல் நீதிமன்றம் ரிட் அப்ளிகேஷனை கொடுத்திருக்கிறது. ரெண்டு ஜட்ஜ்மேர் அதில் இருந்திருக்கிறார்கள். ஒன்று ஜஸ்டிஸ் ரோஹந்த அபேசூரிய என்றவரும், ரெண்டாவது ஜஸ்டிஸ் கே பிரியந்த பெர்னாண்டோ என்கின்ற ரெண்டு ஜஸ்டிஸ் மேரும் இந்த தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தில் நீங்கள் இனிமே தேவையில்லாமல் குப்பையில எரித்து சூழல் மாசுபட பண்ண இயலாது. சரி, ஓகே தானே? இப்போ சொ உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி. எங்களுடைய காக்காதீவில் காக்காதீவில் இல்லை காக்காதீவில் இல்லை அந்த ஆனக்கோட்டை சந்தி, அது என்ன இடம் அது, கே கே ரோட்டில் வந்து தட்டாறு சந்தியிலிருந்து மேனிப்பே போகிற ரோட்டில் ஒரு ஒரு மேலே நோக்கி புகை போகிறதுக்கு ஒரு எரிக்கிற இடம் ஒன்று இருக்கு, ஞாபகம் இருக்கா? அது இந்த சுடலைக்கு முன்னால் எங்கே புகை எழும்பினாலும் எனக்கு வீடியோ எடுத்து போடுவோம். சோஷியல் மீடியாவில் உங்களுடைய புகை எழும்பினா வீடியோ எடுத்து போட்டுட்டு அதை டேக் பண்ணவும். மாசுவி நடராஜாவோட நான் கதைக்கிறேன், அவளோட கண்டாக்ட் என்னிட்ட இருக்குது. இனி இவை எரிப்பினமாக இருந்தால் நீதிமன்ற அவமதிப்பு. நீதிமன்றம் சும்மா மாநகர சபை என்று போட்டு நீங்கள் கேமராவை பூட்டி ரோட்டில் உள்ள இடத்துல எல்லாம் பாரம் போகிற குப்பை எல்லாத்தையும் நீங்கள் பிடிக்கிறீங்க, சந்தோஷம். அந்த சனத்துக்கு ஒரு வழியை சொல்லுங்கோ. அந்த சனம் எங்கே கொண்டே குப்பையை போடுறோம், அந்த சனம் எங்கே கொண்டே குப்பையை போடுறது? உங்களோட வாய்க்கு இல்லையா போடுறது? வாய்க்கு இல்லைன்னா வா ஒவ்வொரு நாளும் வந்து சனத்தின் வீட்டு வாசல்ல வாயை திறந்து நில்லுங்கோ, சனம் வாய்க்கில் போடும் குப்பையை. நீங்கள் தானே மாநகர சபையை வென்றெடுத்த நீங்கள் தமிழரசு கட்சி. ஸோ தமிழரசு கட்சி வடிவா வேலை செய்யுங்கோ ராசா, வடிவா வேலை செய்யுங்கோ. நீதிமன்ற கட்டளை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இனி நீங்கள் நினைச்ச நினைச்ச மாதிரி எல்லாம் கண்ட கண்ட இடங்கள் எல்லாம் என்ன செய்யலாது, குப்பையை போட்டு எரிக்கலாது. அது அவைக்கு மட்டும் இல்லை, யாருக்கு மட்டும் இல்லை. மாநகர சபை என்றால் யாழ் மாநகர சபையில் இருக்கிற யாழ் மாநகர சபைக்கு மட்டும் இல்லை, ஆர் கிழக்கு வலிகாமம் கிழக்கண்டாலும் சரி, யார் வலி யாழ்ப்பாணத்தில் எங்கண்டாலும் குப்பேரி பட்டு சமூகத்துக்கு வந்து அது சுவா சுவாச கோளாறு பிரச்சனை எல்லாம் கொண்டு வரும் எங்கேயாவது ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு நேரத்தில் இதெல்லாத்தையும் சட்ட ரீதி அந்த வாசுகி மாசுகி நடராஜாவுக்கு தமிழ் மக்கள் சார்பில் மிகப்பெரிய நன்றிகள். ஸோ இப்போ இந்த பிரச்சனையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. தமிழ் மக்கள் சார்பில் மிகப்பெரிய நன்றி. இனி எங்கே எந்த பிரதேசத்தை போட்டு குப்பையை போட்டு எரிச்சாலும் தயவு செய்து வீடியோ எடுத்து என்னுடைய ஃபேஸ்புக்கை டேக் பண்ணி போடுங்கோ. எந்த பிரதேச சபை எந்த இடம் என்ற டீட்டெயிலையும் துணிஞ்சு போடுங்கோ. நீதிமன்ற அவமதிப்பு, நீதிமன்றம் ஆர்டர் கொடுத்துருக்கு, நீங்கள் எங்கேயுமே எரிக்கலாதண்டு. ஸோ நீங்கள் எங்கேயாவது எரிச்சா, குப்பை எரிச்சா, நீங்கள் வீட்டில் எரிக்கிறாங்களும் எனக்கு கவனமாக இருங்க. எங்கேயாவது எரிச்சு பக்கத்து வீட்டுக்காரர் வந்து அதே நீதிமன்றத்தில் போய் உங்களுடைய ஓர்டரையும் இவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல், இப்போ சில பேர் டப்புன்னு சொல்லுவீங்கன்னா இல்லை இல்லை அது மாநகர சபைக்கு மட்டும்தான்ன்றது அந்த டீட்டெயிலை நாங்கள் அப்போ பார்ப்போம். எங்கே எரிஞ்சாலும் இந்த நீதிமன்ற அவமதிப்புக்கு உள்ளாக முடியும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இங்கே சுத்தமாத்தெல்லாம் போய் டிஃபெண்ட் பண்ண வலிக்கிட்டாரோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் மாநகர சபைக்கு எதிராக போடப்பட்ட அந்த வழக்கில் ஒரு மிகச்சிறந்த தீர்ப்பு ஒன்றை நீதிபதிகள் கொடுத்திருக்கிறார்கள். மக்களுடைய சுவாச பிரச்சனைகள்லேருந்து சுற்றாடல் மாசுபடுறதுலேருந்து ஒரு மிகப்பெரிய தெளிவான ஒரு நீதிமன்ற தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இது பொறுத்த வரைக்கும் உமாசுகி நடராஜா அவர்களுக்கு எங்களுடைய யாழ்ப்பாணத்து மக்கள் சார்பாக மிகப்பெரிய நன்றிகள். நான் அவாவை ஒருக்கா கோர்ஸில் சந்திச்சேன். நான் ஆஸ்திரேலியன் டாக்டர் ஒரு ஆள், ஸ்ரீலங்காவில் பிறந்த ஆஸ்திரேலியன் டாக்டர் ஒரு ஆள். இப்போ ஸ்ரீலங்கா மண்ணுக்கு வந்து மண்ணுக்காக நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களில் போராடி கொண்டிருக்கிறான்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம். This is doctor Ramanathan.
எந்த சமூகமும் எந்த மக்களும் எமது அளிக்கப்பட்ட இனத்துக்கு இதுவரைக்கும் எந்த நியாயத்தையும் சொல்லவில்லை.
தலைவனின் பிள்ளை நீயடா,
சமூகத்தை யாழ்ப்பாண சமூகம் எங்களுடைய அமைச்சர் உட்பட அனைவருக்குமே வாக்கு போட்டு இல்லாவிட்டாலும் எங்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில்.
தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா.
ஆனால் எங்களோடு
அர்ஜுனா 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 அர்ஜுனா, தலைவனின் பிள்ளை நீயடா.
இந்த தேர்தல் எங்களுக்கு பதினாறு நாங்கள் மக்களுக்காக
உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதி நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா, நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா.
புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது. வாழ்க்கை ஒரு வாழ், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிவருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா.
தண்டனை இருப்பது மட்டுமல்ல, மிகவும் தெளிவாக
சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ.
அர்ஜுனா, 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 அர்ஜுனா.
தலைவனின் பிள்ளை நீ.
உங்கள் சார்பாக.